அது யாரு இந்த மீன் பட்டி வச்சிருக்கிறது? அண்ணே கொஞ்சம் வண்டி எடுங்கண்ணே. திரும்ப சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறியா? பைக்கா பார்த்தா அங்கே நேரம் பாடுறியா? எடுங்க எடுங்கண்ணே டப்புனு பைக்கெல்லாம்.
விட்டாச்சு விட்டாச்சு. போதும் போதும், போங்க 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 போங்க.
போட்டா
அற்புதமாக.
போட்டுண்ணே. ஓரமா ஓரமா இல்லைங்க, பார்வையாளர்கள் ஓரமா இல்லைங்க.
கார் கவனம். மீண்டும் முதலாவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன், மாவிலங்காவையில் முகமது சுப்ரான் முத்துக்கண்ணன் ஆசாரி. கார் கவனம். தற்பொழுது இரண்டாவதாக K M C M Sivaraman Servai Ganeshamoorthy, Vediyangudi Adaikalam காத்த ஐயனார், R S N Sheikh Rowther. மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், சிங்கவனம் ஐயா இணைந்து.
ஓரமா ஓரமா பாருங்க பந்தயத்தை.
கொஞ்சம் குறைச்சுக்கங்க. நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சந்தமனை பாலாஜி. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டிலையும் மீண்டும் பதினோரு வண்டிகள். யாரும் போயிட வேண்டாம். அடுத்து தேன்சிட்டூர் முப்பத்தி ஒன்னு இருக்கு. மொதமாடு ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன், மாவிலங்காவையில் முகமது சுப்ரான். தற்பொழுது இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், சிங்கவனம் ஐயா இணைந்து A K forty seven group. மூன்றாவதாக R S N Sheikh Rowther, Tata கிடக்கு கம்பத்துப்பட்டி வடிவேலு, வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் K M C Sivaraman Servai Ganeshamoorthy. நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சந்தமனை பாலாஜி. ஐந்தாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவது சுற்றுலேயே பதினோரு வண்டி. லாரி எனக்கு கவனம். முதமாடு ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன், மாவிலங்காவையில் முகமது சுப்ரான், பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி அவர்களுடைய மாடு.
தற்பொழுது இரண்டாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த Ayyanar K M C M Sivaraman Servai Ganeshamoorthy R S N Sheikh Rowther. தற்பொழுது மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் சுப்பிரமணியபுரம் கார்மேக செட்டியார் நினைவாக A K forty seven group Singavanam ஐயா இணைந்து. அண்ணே ரெண்டு மூணு பைக்கில் போறவங்க. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். முதமாடு ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் மாவிலங்காவயல் முகமது சுப்ரான். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து. மூன்றாவதாக R S N Sheikh Rowther Vediyangudi Adaikalam காத்த Ayyanar K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. நான்காவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். கவனம். ஐந்தாவதாக அல்லறை சதி மாங்குடி பிரகாஷ் சந்தமனை பாலாஜி.
ஆ ஓகே ஓகே, நீங்கள் அழை தூக்கம் சொன்னேன், தூக்கு வேகத்துறையா போடு போடு.
கார் போட்டோம். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி inpu கண்டதேவி kutty prabha. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ் கரண். தற்பொழுது மூன்றாவதாக மாவிலங்காவையில் முகமது சுப்ரான் ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் மாடுக கவனம். நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சந்தமனை பாலாஜி. ஐந்தாவதாக R S N Sheikh Rowther Vediyangudi Adaikalam காத்த Ayyanar K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். தற்பொழுது இரண்டாவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை. முதலாளி ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வரையில பஞ்சாமிர்தம் மறந்துடாதீங்க. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் சுரேஷ் கவனம் பல்லாங்கிட்டு எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா. நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சந்தமனை பாலாஜி. ஐந்தாவதாக R S N Sheikh Rowther K M C M Sivaraman Servai Ganeshamoorthy Vediyangudi Adaikalam காத்த ஐயனார்.
பதினோரு வண்டியில ஐந்து மாடுகள் தனியா. மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சந்தமனை பாலாஜி. மூன்றாவதாக ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் மாவிலங்காவையில் முகமது சுப்ரான். நான்காவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து. ஐந்தாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார். பதினெட்டாங்குடி இன்புவா மாவிலங்காவையில் முருகேசனா சுரேசா கலிமூட்டம் பாக்கியராஜா கம்பத்துப்பட்டி வடிவேலா. மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு.
ஆ ஆ
வாங்க டூமு ராஜேந்திரன் மாவிலங்காவையில் முகமது சுப்ரான்.
ஃபஸ்ட்டு மாடே காட்டிட்டு இருக்கேன்.
நான்காவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார்.
நம்ம லாஸ்ட் வரைக்கும் காமிச்சிட்டு வந்துடுவோம். அப்படி போயிடும், கொடி சுற்றுல வந்துடும்.
கடைசி எடுக்காரன் பிரச்சனை இல்லை. கடைசி மாடு காட்டு. இங்கே வராது. ஓ போ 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 போகக்கூடாது, தப்பு. வளைவில் தான் அடிப்பாங்க. ஆ வீட்டில் போகலாம். நாலு மாடு, அஞ்சு மாடு இருக்கா? ஐந்தாவது மாடு, நான்காவது மாடு, மூணு.
ஆ அண்ணா அண்ணா ஓரங்கடு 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 ரிவர்ஸில் வாங்க ரிவர்ஸில் வந்துல. ஏ ரெண்டு மூணு நாலு அஞ்சு தூக்கி வைடா சிங்க குட்டி. சூப்பர் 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 ரன்னிங்கில் திருக்குதா?
சரியில்லையா?
யார் காக்கையில் கூடி வாங்க தலையா அங்கிட்டு இங்கிட்டு போ, போகாத அவ்வளோ வளைவில் உள்ள போ. அடுத்த அளவில் உள்ள திருப்பி திருப்பி போ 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 போ.
மாடுக கவனம் கவனம் பைக்கு. மூன்றாவதாக தென்னாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார், பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார்.
பொறு போ, பொறுமை போ, பொறுமை போ, பொறுமை போ, பொறுமை போ. ஒன்றும் மாடெல்லாம் வரிசை.
மாடுக கவனம், எல்லாம் அலசுது, ரொம்ப கவனம். நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக பூக்கொள்ளை, மூன்றாவதாக ஆண்டாகோட்டை, நான்காவதாக தில்லாங்காடு. மறிச்சுக்காம ஓட்டுங்கப்பா. சாரதிகள் மாடு யாரும் மறிச்சுக்கிறாங்க, விரசு மட்டும் ஓட்டுங்க.
எவ்வளோ போனேன்?
போ
நல்ல பெரிய ரோடு, நல்ல விரசு ஓட்டிக்கங்க, யாரும் மறிச்சுக்கிறாதீங்க.
போ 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 அடுத்த பக்கம் ரைட்டு.
முதமாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து A K forty seven group. Car போட்டோம், கார் போட்டோம், பைக் வாங்க.
போ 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 போ.
இரண்டாவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலை துறை ராஜேந்திரன், vairivayal குட்டையர், மாவிலங்காவையில் முகமது சுப்ரான். மூன்றாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார், பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவான் கொள்ளை நாகராஜ் பாலாஜி. நான்காவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலை துறை ராஜேந்திரன், vairivayal குட்டையர், மாவிலங்காவையில் முகமது சுப்ரான். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் விக்கி. இரண்டாவதாக அவனியாபுரமா தில்லாங்காடா நாகராஜா சுரேஷா. மீண்டும் இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து A K forty seven group. Lorry கிடக்கு கவனம். ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ் கரண். மூன்றாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். லாரி கவனம். பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக பூக்கொள்ளை மரக்கோட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஆ வேகத்தடை சூப்பரு.
மீண்டும் vairivayal குட்டையர் மாவிலங்காவயல் முகமது சுப்ரான்.
போகலாம் போகலாம் போகலாம்.
தற்பொழுது இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா A K forty seven group. காய்கறி வண்டியெல்லாம் ஒதுக்குங்க. ஒரே தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார், பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார், துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர்.
யாரு யாரு
மீண்டும் இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து
ப்ரோ கொடுங்க. மூணு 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 நாலு அந்த மூணு நாலு காட்டி கொடுங்க சார்.
A K forty seven group.
நாலு மூணு காட்டி கொடுங்க.
மூன்றாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன்.
ஓரங்க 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 ஓரம் எடுங்க. நெருப்பு போட்டு
ஆமாலாம் ஜாமெல்லாம் காமிக்க நான் முத மாட்டே போக நான் எல்லாம் ஒன்றா போகும்.
அவுட் ஆகி
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா A K forty seven group. ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ் கரண். மூன்றாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன்.
போ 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 பஸ் ஸ்டாண்டு போ.
மொதமாடு மாவிலங்காவையில் முகமது சுப்ரான் vairivayal குட்டையர் ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் சிங்கவனம் ஐயா இணைந்து. மூன்றாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். நான்காவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை நினைவாக காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மொதமாடு மாவிலங்காவையில் முகமது சுப்ரான் ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன்.
ஆ வெளி
தற்பொழுது
நான் ஓரம் போங்க ஓரம் வெளியே டென்ஷன் டபுள் போகும்.
நாலு, அஞ்சு. நேராக போயிருங்க, நேராக போயிருங்க.